பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் தான் நாம் பார்க்க போகிறோம். Welcome back நண்பர்களே. நண்பர்களே, பாஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழ்நூற்றி எழுபத்தெட்டு விண்வீனு திங்கட்கிழமை தான் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ கேஎல் டியர் புக் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு, ஓகேங்களா? கேஎல் டியரு லாஸ்ட் டைம் மூணு ஆறு வரைக்கும் பண்ணிக்கலாம். ஸோ டியர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சு, அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு, ஏழு ஐம்பத்தி அஞ்சு இது வரைக்கும் தான் பண்ண முடியும். ஸோ நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஒரு சூப்பரான ஒரு திறமையான ஒரு கெஸ்ஸிங் ஸோ நாம் கொடுக்குறது. ஸோ அதுக்கு ஜுங்கா Kerala lottery யை டெய்லியுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கான கெஸ்ஸிங் மெத்தடில் தான் நாம் இப்போ வந்துட்ருக்கோம். ஸோ நாம் வருஷ சாட்டு, வார சாட்டு ஐநூற்றி எழுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, எட்நூற்றி எண்பத்தொம்போது, இரநூத்தி பத்து, அறுநூற்றி முப்பத்தொம்போது, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி கடைசியாக முப்பத்தி ஒன்றில் முடியுது, ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த வார சாட்டு. அடுத்த மாத சாட்டு, மாத சாட்டில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி அறுபத்தெட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எட்டு, எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, சைபர் தொண்ணூத்தொம்பது கடைசியாக, ஓகேங்களா? வருட சாட்டில் அறுநூற்றி எழுபத்தொன்று, முந்நூற்றி எண்பத்தாறு, எட்நூற்றி எழுபத்தொம்போது, இரநூத்தி பதிமூணு, அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு, சைபர் ஏழு, எட்நூற்றி எண்பத்தேழு, ஓகேங்களா? நம்ம நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாம் டெய்லியுமே ஃபாலோ பண்ணி டெய்லியுமே வெற்றி எடுக்கக்கூடிய ஒரே சேனல் நம்மளுக்கு மட்டும்தான். நம்ம ரெகுலராக ஃபாலோ கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ ரெகுலராக ஃபாலோ கொடுத்து ரெகுலராக நாம் வந்து பண்ணிகிட்ருந்தோம். அந்த கெஸ்ஸிங் மெத்தடில் இப்போ நாம் வந்து ஒரு சுலபமான ஒரு கெஸ்ஸிங் மெத்தடு தான் நாம் இப்போ எடுத்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ நாம் எடுத்திருக்கக்கூடிய சுலபமான கெஸ்ஸிங்கில் இதுவும் ஒன்று. ஸோ நம்ம Junga Kerala lottery சேனலில் எழுநூற்றி எழுபத்தெட்டு விண்வீன் திங்கட்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ப லைவில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் மொதல் ஒரு லைக்கை பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் ஏதோ ஒரு கேள்வி இருந்தால் சொல்லுங்கள், ஓகேங்களா? அதுக்காகவே நம்மளுடைய Junga Kerala lottery யில் நம்ம இதுக்குன்னே வந்து இருக்கிறோம். ஸோ வெற்றி கொடுக்கக்கூடிய அந்த நம்மளுடைய வெற்றியாளருங்கிறதுக்காகவே நம்ம வந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நாம் எடுத்திருக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் ப்ளஸ் நாம் வந்து என்னென்ன கெஸ்ஸிங் எடுத்தோம், என்னென்ன கெஸ்ஸிங் என்ன எடுப்போம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இந்த இந்த நம்பர் இரநூத்தி எழுபத்தி மூணு இல்லை இல்லை நேற்று போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். நேற்று போட்டிருந்தேன். ஆ நேற்று உங்களுக்கு நான் லைவில் சொல்லியிருந்தேன். இந்த வேலிடு பத்து நாளில் இது இந்த கெஸ்ஸிங் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி வரும்னு சொல்லியிருந்தேன். பத்து நாளே இல்லை. இங்கே பாருங்கள், முப்பத்தி ரெண்டு ஏபி வின்னிங். ஓகேங்களா? ஸோ நாம் எடுத்தது ஒன்று தான் எடுத்திருந்தோம், ஒன்று வருங்க. பட்டு நாம் எடுத்தது காப்படிக்கிற மாதிரி அவங்க முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மொதல் மாதம் என்ன நம்பர் அடிக்கிறாங்களோ, இந்த மொதல் மாதம் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுங்களா, ஏசி பிசி ஏபி இதில் முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதை மட்டும் நம்ம பிரித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? பிரித்து வச்சுக்கிட்டு டபுள்ஸ் முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு எழுபத்தேழு இப்படி எடுத்து டெய்லியுமே வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த நாள்லேருந்து பாருங்கள், ஆல் போர்ட்லேயும் சரி மூணு ஏழு ரெண்டு இந்த மூணு நம்பருமே. ஓகேங்களா? அடுத்த நாள் ரெண்டு வின்னிங்கு, அடுத்த நாள் ரெண்டு, உங்களுக்கு தனியாக ஸ்கெட்ச் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அடுத்த நாள் ரெண்டு, அடுத்த நாள் ரெண்டு, அடுத்த நாள் ரெண்டு, ஃபெயிலு ஃபெயிலு, அடுத்த நாள் ஏழு ரெண்டு. புரியுதுங்களா? அடுத்து டபுள்ஸ் மூணு மூணு. புரியுதுங்களா? அடுத்து இல்லை, அடுத்து இல்லை, அடுத்து இல்லை, அடுத்து மூணு, ஆல்போர்டு மூணு, அடுத்து மறுபடியும் ஐநூற்றி முப்பத்தெட்டா, அடுத்து ஏழு, அடுத்து ஏழு, அப்புறம் இப்போ எழுநூற்றி எண்பத்தி நாலுக்கு அப்புறம் இப்போ எழுநூற்றி எண்பத்தி நாலுக்கு அப்புறம் முந்நூற்றி இருபத்தி நாலு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம நம்மளை ஏமாற்றி கிரிமினலாக விளையாடுறோம். மாதம் மாதம் நம்ம டெய்லியுமே ஒரு வின்னிங் பிடிக்கிற அளவுக்கு நம்ம ஈஸியாக விளையாடலாம். ஸோ அதை நீங்கள் வந்து கவனமாக வந்து ப்ளே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்கான வெற்றி எண்களை நம்ம தேடலாம். ஓகேங்களா? தேடி கொடுக்குறது Junga Kerala lottery மட்டும்தான். ஸோ நம்ம Junga Kerala lottery சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகேங்களா? ஸோ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடியதும் ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடியதும் தெளிவாக நம்ம வந்து கெஸ்ஸிங்கில் போட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? தெளிவான கெஸ்ஸிங் அறுநூற்றி அறுபதுக்கு அக்ஷயாவுக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நம்ம சப்போர்ட்டு கொடுத்துருந்தா வெற்றி அடைஞ்சிருக்கோம். நம்ம சப்போர்ட்டு கொடுக்கல. ஸோ முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு இப்படி ஒன்று வருமா? மூணு மூணு ஒன்று, அப்படி இல்லைன்னா ரெண்டு. ஓகேங்களா? ரெண்டு ஒன்று. இந்த இடத்துல ஆறு, இந்த இடத்துல ஏழு மூணு. இது ஏழு மூணுக்கு சரியாக ஆடலை. ஸோ நாலு நூற்றி நாற்பத்தி ஆறு எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தெட்டுக்கு ரெண்டு ரெண்டு மூணு. ஸோ அடுத்து மூணு மூணு ஒன்றுக்கு எட்டு எட்டு ஆறு, அடுத்து மூணு ரெண்டு நாலு எட்டு ஏழு ஒன்பது, அடுத்து எட்டு எட்டு ஏழு மூணு மூணு ரெண்டு. ஸோ இவ்வளோ கெஸ்ஸிங் தான் நாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இதில் நூற்றி நாற்பத்தாறு அல்லது நூற்றி நாற்பத்தாறு. இப்போ ஏழு எட்டு நாலு, அடுத்து மூணு ரெண்டு நாலு. ஸோ எட்டுக்கு ரெண்டு. ஸோ நமக்கு ஆறு, நூற்றுக்கு நூறு பர்சன்ட் ஆறு, ஆறு பர்சன்ட்டு கன்ஃபார்ம் வரும். ஓகேங்களா? நீங்கள் தைரியமாக விளையாடலாம். நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு ஆறு நமக்கு கேமில் இருக்குது. ஸோ அந்த ஆறு எதில் வரும், எப்படி வருங்கிறதையும் நம்ம தெளிவாக போட்டு காமிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆறு கூட அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று பதினாறு ஜீரோ ஆறு அறுபது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ மாஸ்டர் கெஸ்ஸிங் இது. ஓகேங்களா? இரநூத்தி அறுபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தாறு. ஓகேங்களா? நூற்றி அறுபத்தி ஒன்று இரநூத்தி பதினாறு. ஸோ சியில் எனக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் ஆறு வரும்னு தோணுது. சைபர் அறுபத்தி ஆறு சைபர் நாற்பத்தி அஞ்சு. ஏன்னா அந்த நாலுக்கு ஒன்று கூட்டம் அஞ்சு, இங்கே மூணுக்கு ஒன்று குறைச்சா ரெண்டு, அப்போ ரெண்டு அஞ்சு. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஸோ எட்டு ரெண்டு ஆறு இரநூத்தி அறுபத்தஞ்சு. இதில் ஆறு இங்கே வந்துச்சுன்னா இந்த இடத்துல அஞ்சு போச்சுன்னா ஐம்பத்தாறு, அறுபத்தஞ்சி ஐம்பத்தாறு. ஸோ இந்த ரெண்டு இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு நமக்கு அதுக்கு மேலே இன்னும் மூணு ஒன்று ஒம்பது தான் இருக்குது. ஸோ வராத நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஓகேங்களா? அப்போ சைபர் ஐம்பத்தாறு இரநூத்தி அறுபத்தஞ்சி. ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய கெஸ்ஸிங்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய கெஸ்ஸிங் இவ்வளோ தான். எழுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சி நாற்பது ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்த நம்பருக்கு உங்கள் கெஸ்ஸிங் ஏதோ ஒன்று இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். எனக்கு இந்த கெஸ்ஸிங் தான் வருது. கமெண்ட் பாக்ஸ் ஆனில் இருக்குது. ஸோ லைவ் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணலாம். ஸோ எனக்கு வரும் கண்டிப்பான்னு தோணுது. அஞ்சு லட்சம் அடிச்சிருவோமா, அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்குது. சரி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ லைவ் கெஸ்ஸிங்லேயும் நாம் வந்து போட்டிருக்கோம். ஸோ இதே கெஸ்ஸிங் நமக்கு வந்தால் நமக்கு மிக மிக நன்றி. எல்லோரும் வின் பண்ணுவாங்க, எல்லோரும் வெற்றி அடைவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவே நமக்கு பெரிய ஒரு பாக்கியமாக கிடைக்கும். ஓகேங்களா? சரி, மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு லைவில் நாளைக்கு காலையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பா.